அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஈரானில் ஒரு பக்கம் குண்டுகள் வந்து விழுந்து கொண்டு இருக்கும்போது இந்த குறும்பு பிடிச்ச ஐடிஎஃப் விமானப்படை ஈரானில் உள்ள டெனின் நகரில் உள்ள சென்ட்ரல் பிரிசனின் சென்ட்ரல் சிறைச்சாலையின் மதில் சுவரை கேட்டு எல்லாத்தையும் உடைத்து தள்ளிவிட்டது. இதுதாண்டா சான்ஸ் என்று இவ்வளவு நாளும் பல கொடுமைகளை அனுபவித்து வந்த அரசியல் கைதிகள் உள்பட அனைவரும் சிறையிலிருந்து தப்பி ஓடிவிட்டனர். சிறைச்சாலை உடைக்கப்பட்ட செய்தி பரவியதும் கைதிகளின் உறவினர்கள் அங்கு குமிந்து விட்டனர். அவர்களை விரட்ட அங்கு எந்த காவலாளிகளும் இல்லை. பலரும் டீ கடையில் போய் சாவகாசமாக குடும்பத்தோட டீ குடிச்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு போனாங்களாம். மகனுடைய குடும்பத்துடன் குகையில் இருக்கும் கோமினிக்கு இப்போது உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. கம்மியாக சாப்பிடுங்கடா என்று தன் குடும்பத்தினரை கோமினி ரொம்பவும் கட்டுப்படுத்துகிறாராம். இன்னும் மூணு மாசத்துக்கு இந்த குழிக்குள்ளத்தான் நாம் இருக்கணும், அதனால தான் கம்மியாக சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன். குபூசுகளை அடுக்கி வச்சு சாப்பிடுவது அங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. குகைக்குள்ள கெடுபிடிகள், கட்டுப்பாடுகள் மற்றும் ஏராளமான கட்டளைகளை பிறப்பித்து கொண்டு இருக்கிறாராம். குகையின் இரும்பு கதவுகள் இறுக்கமாக சாத்தப்பட்டுள்ளதால் கோமினியின் சீனியர் அபிஷியல்ஸ் கோமினியை வெளியிலிருந்து தொடர்பு கொள்ள முடியவில்லையாம். கதவை தட்டுனாலும் ட்ரம்ப்பும் நேத்தன்யாகும் வந்துதான் கதவை தட்டுகிறார்கள் என்று உளறுகிறாராம். பாவம், மனநிலை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இது வெளியில் உள்ளவர்களுக்கு தெரியாது. ராத்திரி மிட் நைட்டில் சிரிக்கிதான், அழுகுதான், உளறுதான். மாமு மாமு வச்சுட்டாயா அப்பு. அமெரிக்காவை ஈரானுக்கு தாக்க முடியாததால் ஈரான் ராத்திரியோட ராத்திரியா பதினைந்து மிசைல்களை இஸ்ரேல் மேல் ஏவி விட்டது. நிறைய மிசைல்கள் கைவசம் இருந்தும் லான்ச்சிங் பேடுகள் இல்லாததால் அவைகளை இஸ்ரேல் அழித்து விட்டதால் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை அனுப்ப முடியவில்லை. ஹூத்தீஸ்கள் நமக்காக ஏவுகணைகளை ஏவ மாட்டானா என்று ஏங்குகிறது ஈரான். ஹூத்தீஸ்களுக்கு இந்த தாக்கும் உத்தரவை எப்படி அனுப்புவது? டெலிகம்யூனிகேஷன் டவர்கள் எல்லாம் தான் உடஞ்சி கிடக்குதே, செல்போன் ஒர்க் பண்ண மாட்டேங்குதே. புறா காலில் கட்டித்தான் அனுப்ப வேண்டும். புறா பிடிக்க எங்கிட்டு போகிறது? அந்த புறாவுக்கு ஏமனுக்கு போக வழி தெரியுமா? முதல்ல வழியை அரபி மொழியில் அந்த புறாவுக்கு சொன்னால் அதுக்கு புரியுமோ புரியாதோ?
இந்த இஸ்ரேலு பையன் எல்லா டெலிகம்யூனிகேஷன் டவர்களை எல்லாம் அடித்து கொட்டச்சு நாசமாக்கிட்டு போயிட்டானே படுபாவி. குறி பார்த்து சுடுறவன் எல்லாம் குறி கேட்க மேலே போயிட்டதால குத்து மதிப்பாக தான் ஏவுகணைகளை விட முடியுது. இஸ்ரேலுக்குள் ஈரானின் ஏவுகணைகள் அயன் டோமிலிருந்து தப்பித்தவறி ஊருக்குள்ள வந்துவிட்டாலோ வீடுகளில் இருப்பவர்கள் பங்கருக்குள் ஓடிவிடுவதால் வெறும் கட்டடங்களைத்தான் தாக்க முடிகிறது. ஒரு உயிர் கூட உளமாட்டேங்குதே. ஆனால் பதிலுக்கு இஸ்ரேல் இராணுவம் ஐஆர்சிஜி ஹெட் குவார்ட்டர்ஸு, அவர்களுடைய வீடுகள், ஆயுத கிடங்குகள், குவார்ட்டர்ஸு, படை வீரர்கள் இவற்றை எப்படித்தான் குறிவைத்து தாக்குகிறதோ தெரியவில்லை. ஐஆர்சிஜி வீரர்கள் ஜீப்புகளில் தப்பிச் சென்றால் கூட நடு ரோட்டில் வச்சு கொல்லுறாயா இந்த கொடுங்கோலன். இப்படித்தான் செயல்பட தயாராக நின்று கொண்டிருந்த ரைடு ஃபைவ் என்ற லான்ச்சிங் பேடை தாக்கி அழிச்சு விட்டான். இந்த வார் தொடங்குவதற்கு முன்பிருந்தே ஈரானிய இராணுவ நடமாட்டத்தை இஸ்ரேலிய அமெரிக்க சேட்டலைட்டுகள் கண்காணித்துக் கொண்டேதான் இருக்கின்றன. அமெரிக்காவின் நள்ளிரவு சுத்தியல் அடியை வாங்கினதில் இருந்து ஈரானின் சித்தம் கலங்கித்தான் உள்ளது, கலங்கி போய் கிடக்கிறது. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று ஐநாவிடம் போய் முறையிட்டது. ஐநாவோ, நான் சொன்னா எவன்பா கேட்குறான், இருந்து என்கிட்ட ஓடி வந்து முறையிடுகிற பாரு, உன் நேர்மையை நான் பாராட்டுறேன் என்று கூறிவிட்டு ஒப்புக்கு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு விட்டார். ஐநாவுக்கு அளித்து வந்த நிதியை நிறுத்திவிட்ட அமெரிக்காவுக்கு எதிராக பேச அவர்களுக்கு இப்போது ஒரு சான்ஸ் கிடைத்துள்ளது, அவ்வளவுதான். டெஹ்ரானில் உள்ள பாசிஜ் தலைமைச் செயலகத்தை தாக்கி இஸ்ரேல் டெஹ்ரானில் ஒரு கலைஞர் ஆட்சியை நினைவுபடுத்திவிட்டது. ஆமாம், டெஹ்ரான் நகரம் இருளில் மூழ்கியது. இந்த நிறுவனம்தான் ஈரானில் எவன் எவன் இஸ்லாமிய சட்டங்களை மதிக்காம எதிராக நடக்கிறான் என்று உளவு பார்த்து போட்டு கொடுக்கிற ஒரு அரிய சேவையை செய்து கொண்டு வந்தது. ஈரானும் சொன்னது மாதிரியே கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை தாக்க ஏவுகணைகளை அனுப்ப ஆரம்பித்து விட்டது. வாழ்வா சாவா என்ற நிலை எனக்கு ஏற்பட்டுவிட்ட பிறகு கத்தாரில் உள்ளவன் செத்தா எனக்கு என்ன, சாகாட்டி எனக்கு என்ன என்ற ஒரு பரந்த சிந்தனை தான் ஈரானுக்கு இப்போது தோன்றிவிட்டது. செத்தும் கொடுத்தான் சீதக்காதிகள் இருக்கும்போது நான் இன்னும் சாகாம தானே இருக்கேன், அதனால கொடுக்கிறேன் வாங்கிக்கோ. பயந்து போன கத்தார் தன் வான் எல்லைகளை மூடிவிட்டது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஏரோப்ளைன் பரிசளித்ததற்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேண்டும் என்று தலையில் அடித்து கொண்டார் கத்தார் கிங். எங்கிட்ட அயன் டோமும் கிடையாது, அலுமினிய டோமும் கிடையாது, எப்படி என் நாட்டு மக்களை காப்பாற்ற போறேனோ தெரியல. இப்போதைக்கு வானத்தில் நடக்கிற இந்த வான வேடிக்கையாவது வேடிக்கை பார்ப்போம். விடுகிற ஏவுகணைகளை பார்த்து விடுங்கடா பாவிகளா, இவன் அமெரிக்காவின் கைக்கூலி என்று என் அரண்மனை பக்கம் ஏவுகணைகளை விட்டுடாதீங்கடா பாவிகளா. ஹமாஸுக்கு சோறு போட்டு வளர்த்தவன் நான், அந்த நன்றி விசுவாசமாவது உங்களுக்கு கொஞ்சமாச்சும் இருக்காடா? கத்தாரில் உள்ள அல் உதைத் ஏர்பேஸ் அமெரிக்காவின் மிகப்பெரிய ஏர்பேஸ்.
இரான் இந்த ஏர்பேஸை தாக்கியதன் மூலம் அது அமெரிக்காவை நேரடியாக தாக்கியதாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. பலத்த குண்டு சப்தங்கள் கேட்டதாக கத்தாரிகள் கதறுகிறார்கள். America THAAD anti missile system பெரும்பாலான ஏவுகணைகளை தடுத்து அழித்து விட்டதாக சொல்லுகிறார்கள். இந்த மாதிரி சிரியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை இரான் ஏவுகணைகளால் தாக்கியுள்ளது. இரான் தாக்கப் போவது பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது என்று அங்குள்ள அல் ஷாரா அரசாங்கம் கூறுகிறது. உங்க நாட்டுக்குள்ள ஹிஸ்புல்லா குடியிருக்கிறதே உனக்கு தெரியாது, இதுவா தெரிய போகுது? ஈரானுடன் எங்களுக்கு நல்ல உறவு உள்ளது, இருந்தும் இந்த தாக்குதலுக்கு காரணம் எங்களின் அமெரிக்க கள்ள உறவுதான் என்று அது நினைக்கிறது. அதே சமயம் ஈராக்கில் உள்ள அமெரிக்க ஆர்மி பேஸையும் இரான் தாக்கியுள்ளது. பஹ்ரைன் நாட்டையும் இரான் விட்டு வைக்கவில்லை. அங்கேயும் ஏவுகணைகள் போயிருக்கு. ஈரானை ஈரவங்காயம் என்று சொன்னவன், கோமினியை காணோம் என்று சொன்னவன் எல்லாம் இப்போ தங்கள் கோமணத்தை காணோம் என்று சொல்லிக்கொண்டு ஓடிக்கொண்டு இருக்காங்க. அமெரிக்காவின் அடுத்த set G B U thirty nine B குண்டுகளை பி டூ விமானத்தில் அமெரிக்கா நிரப்ப ஆரம்பித்து விட்டது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் எத்தனை மணிக்கு தங்கள் தாக்குதலை ஆரம்பிக்கலாம் என்று கலந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அமைதி பூங்காவில் தூங்கிக் கொண்டிருந்த அமைதி மார்க்கத்தினர் ஓட்டமெடுக்க ஆரம்பித்தனர். என்னடா இது, நம்மளை இப்படி துரத்தி துரத்தி அடிக்கிறானுங்க, எந்த நாட்டிலையும் நிம்மதி இல்லை. இந்த அமெரிக்கா வந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு உள்ளார வந்து இப்படி நம்மளை கலைச்சி விட்டுட்டு போயிட்டானே. நாங்கள் பாட்டுக்கு வழக்கம் போல இஸ்ரேலுடன் சண்டை போட்டுக்கிட்டு ஜாலியாக தானே இருந்தோம். எவன் கண்ணில் விடிஞ்சுதோ அதை வந்து இவன் கெடுத்து விட்டானே. எல்லா தலப்பாக்கட்டி நாயுடுகளும் ஓட்டலை மூடிக்கிட்டு ஓடுறானுங்க. பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது அது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சம்பாதிக்க போனவனுங்க மோடி எப்போ எங்களை காப்பாற்ற விமானத்தை அனுப்புவார் என்று ஏக்கத்தோட வானத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டானுங்க. அங்கே விமானமாக வருது, ஏவுகணைகளை தான் சரமாரியாக வருது. இஸ்ரேல் மாதிரி மத்திய கிழக்கு நாடுகளில் பங்கர் ஷெல்டர் அதெல்லாம் கெட்டியாக வச்சுருக்கானுங்க. உயிரை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது கார் பார்க்கிங்கில் அதான் போய் தஞ்சம் அடைய வேண்டியதாக இருக்குது. அந்த கட்டடமும் இடிஞ்சு விழுந்தா அங்கேயே சமாதி ஆகிட வேண்டியது தான். அப்புறம் டிஎன்ஏ சாம்பிளை வச்சு தான் நம்ம உடலை கண்டுபிடிக்க முடியும். பாம்பே ஏர்போர்ட்டில் இந்திய கொடிகளை ஆட்டிக்கிட்டே ஏர்போர்ட்டுக்கு வெளியே போகிற மாதிரியெல்லாம் கனவு வந்து தொலைக்குதே. அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலை தாக்க போய் என்னென்ன செயின் ஆஃப் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நடக்குது, அப்போவே இது தெரியாமல் போயிடுச்சே. இப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபதில் சுலைமானியை கொன்ன போதும் கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை தாக்குனாங்க. கத்தாரு கிங்கு இப்போ வேற எந்த இஸ்லாமிய நாட்டுக்காவது தப்பிச்சு ஓடலாம்னா எல்லா நாட்டுக்கும் தான் ஏவுகணை வஞ்சனை இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்குதே. எல்லா இஸ்லாமிய நாட்டிலேருந்தும் அமெரிக்க இராணுவ நிலைகளை வச்சுக்கிட்டு அங்கே குடியிருக்கிறானுங்களே இந்த அமெரிக்கன்ஸ், நாசமாக போகிறவனுங்க. எந்த நாட்டிலையும் இஸ்லாமியனுக்கு பாதுகாப்பே இல்லை ஐயா.
சேஃபாக இருக்கிற ஒரே நாடு இந்தியா தான். ஆனால் இப்போ அங்கே போக முடியாத. ட்ரம்புக்கு ஃபோனை போட்டு பேச Qatar king Sheikh Tamim bin Hamad Al Thani dial பண்ணுனா ஃபோனை வேற அவர் எடுக்க மாட்டேங்கிறாரியா. மத்திய கிழக்கு நாடுகளில் வெள்ளையும் சொல்லையுமா அலைஞ்ச வெள்ளாடை வேந்தர்கள், தலையில் கருப்பு வளையம் போட்டவனுங்க, லுங்கிக்கு மேலே அங்கி போட்டவனுங்க எல்லாம் இப்போ மந்திரிச்சு விட்டவன் மாதிரி நிற்கிறானுங்க, திரியிறானுங்க. இந்த சோகத்தை எங்கே போய் சொல்கிறது? துபாய் ஷேக்கும் யுஏஇ ஷேக்கும் உனக்கு எவ்வளவு டேமேஜ், எனக்கு இவ்வளவு டேமேஜ் என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் கணக்கு சொல்லி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, துக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை நாம் தாக்குனா இந்த அளவுக்கு டேமேஜ் வரும்னு தெரிஞ்சு இருந்தா நாம் இந்த ஹமாசுகளை ஆதரிச்சே இருக்க மாட்டோமே என்று இப்போது பேசிக்கொள்கிறார்களாம். துபாய் ஷேக்கு நான் ட்ரம்புக்கு ஒரு ஹெலிகாப்டரை பரிசாக கொடுக்கலான்னு இருந்தேன், நல்ல வேலை நான் அதை கொடுக்கவில்லை என்று கத்தார் ஷேக்கிடம் சொல்லி சந்தோஷப்பட்டாராம். இல்லைன்னா என்னையும் தாக்கியிருப்பான் ஐயா. கோமினியின் மருமகன் முகமது மொரதான், நான் தான் அன்னைக்கே சொன்னோம்ல, கோமினி அழிஞ்சாதான் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பாதுகாப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டால் தானே, இப்போ அனுபவிங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போதைக்கு இஸ்ரேலிடம் எங்களை காப்பாத்து ரப்பி என்று கெஞ்சுவதை தவிர வேறு வழியே இல்லை. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு குகைக்குள்ள உணவு தட்டுப்பாடு வந்துவிட்டதால் கோமேனி இப்போ சீஸ்ஃபயருக்கு சம்மதித்து விட்டதாக செய்தி வருகிறது. அப்பயாச்சும் கோமேனிக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். பட்டினி பல சமயம் அறிவை தூண்டிவிடும். இந்த அறிவிப்பு யூனிலேட்டரலா அல்லது பைலேட்டரா என்பது தெளிவாக தெரியவில்லை. நான் மீண்டும் அதை விசாரித்துவிட்டு வருவேன். jai hind.